வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதியதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவருக்கு 45,509 பேருக்கு புதிய ரேஷன் அட்டை வழங்குவது தொடர்பாகவும், மாதம் 1000 வாங்கும் பெண்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பாத்தீங்க அப்படின்னா புதிதாக ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்களில் மொத்தம் 45,500 பேருக்கு அட்டைகள் விநியோகிக்கப்பட இருப்பதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. கடந்த பல மாதமாக புதிய அட்டைகள் வழங்கும் பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால் பாத்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய அட்டை வழங்கும் பணி தொடங்கியுள்ளது. இது தொடர்பான குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற பின் ரேஷன் அலுவலகத்துக்கு சென்று தங்களது கை ரேகை பதிவை பதிவு செய்து புதிய ரேஷன் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிக்க இவர்களுக்கு எப்போது சான்ஸ் கிடைக்கப்படும்? தமிழகத்தில் பாத்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் 2023-24 13,720 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது மகளிர் உரிமை தொகைக்காக. இதுவரை 1,08,00,000க்கும் மேற்பட்ட மகளிருக்கு இந்த உரிமை தொகை கிடைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு கூடுதலாக 7 லட்சம் மகளிருக்கு வழங்கப்பட உள்ளதாக அரசு தரப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஸோ இந்த புதிதாக ரேஷன் அட்டை கிடைக்கப்பெற்றவர்கள், அதாவது 45,509 பேரில் தகுதி இருப்பின் அவர்களுக்கும் விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிப்பதற்கு அதற்கு உண்டான கால அவகாசம் கிடைக்கப்பெற்ற பின் அவர்கள் புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை செய்யலாம். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். புதிய ரேஷன் அட்டை வழங்குவது தொடர்பாகவும் மகளிர் உரிமை தொகை பற்றியும் இப்போ இந்த நியூஸ்ல பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.